கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தை. உதாரணத்திற்கு, தேவனை ஆராதிக்க நாம் பழகிக்கொள்ள இயலும், தேவனை நோக்கி ஜெபிக்க நாம் பழகிக்கொள்ள இயலும், தேவனை விசுவாசிக்க நாம் பழகிக்கொள்ள இயலும், தேவனுக்காக ஊழியம் செய்யவும் நாம் பழகிக்கொள்ள இயலும். ஆனால் தேவ உறவில் வாழ்வதற்கு பழகுவதுதான் கடினம். தேவ ஐக்கியத்தை வாழ்க்கையில் அடையாளம் கண்டு செயல்படுவதற்கு பழகுவதுதான் கடினம். ஆனால் ஆராதனை, விசுவாசம், வேத தியானம், உபவாசம், ஜெபம், ஊழியம் என பக்தியான பல விஷயங்கள் இருந்தாலும் தேவ உறவிலும் அன்பிலும் வாழ்ந்து பழகாவிட்டால் நம்மிடம் ஆவிக்குரிய கனிகள் தோன்றாது. ஆபிரகாம் தேவ உறவை தன் வாழ்வில் அனுபவித்து பழகியதால் தான் வேதாகமமும் வேத போதனைகளும் இல்லாத அந்த நாட்களிலும் தேவனுக்கேற்ற நற்சுபாவங்களுடைய மனிதனாக அவன் விளங்கினான். யோசேப்பு தேவ உறவை தன் வாழ்வில் அடையாளம் காண இயன்ற ஒரு மனிதனாக இருந்ததால் தான் பாவ சோதனைகளை ஜெயிக்க முடிந்தது. இன்று சபைகளும் ஊழியர்களும் நம்மை ஆராதனையிலும் ஜெபத்திலும் வேத அறிவிலும் வளர்க்க முடியும். ஆனால் நாம் தனிப்பட்ட முறையில் தேவனை தேடுகின்ற அனுபவங்களில் தீவிரமாயிருந்தால்தான் தேவ உறவில் வளர முடியும். அப்போதுதான் நாம் கனி கொடுக்க இயலும். தேவ உறவில் வளருங்கள் என்று ஆலோசனை கூறுவது எளிது. ஆனால் எப்படி அதனை அனுபவமாக்குவது என்று சொல்லிக் கொடுப்பது கடினம். தாய் தந்தை உறவில் வளர்வது எப்படி என்று பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது கடினம் தானே. பிள்ளைகளாக பிறந்து விட்டால் பெற்றோரின் உறவில் வளரவும் பெற்றோரின் அன்பை ருசிக்கவும் பாடம் சொல்லிக் கொடுக்க தேவையில்லையே. பிள்ளைகளின் இயற்கை உள்ளுணர்வுகளே அவற்றில் அவர்களை பழகுவிக்கும். ஒருவர் உண்மையாக தன்னை இயேசுவுக்கு அர்ப்பணித்து அவரை தனக்குள் பெற்றுக்கொண்டால் மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவம் அவருக்கு நிகழும். அந்த அனுபவம் பின்னணியோடு தேவனை அப்பாவாக பார்த்து விசுவாசத்தோடு அவரை ஆத்மாவில் விரும்பி தேட வேண்டும். அவரை ஆலயம் சென்று ஆராதனை செய்யும் பக்த கோடிகளாக நின்று விடாமல் தினமும் தேவ உறவையும் தேவ அன்பையும் நமக்குள் ஆர்வமாக தேட வேண்டும். அப்போது கர்த்தர் தம்மை நமக்குள் நாம் அறியும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.